ஜால பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கி ஒன்றில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் வங்கியை உடைத்து 3 நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் தங்கத்தை திருடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ தங்கம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டுள்ளது. வங்கியின் சிசிடிவி கேமரா அமைப்பு முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அதோடு அந்த பகுதியில் கிராமிய வங்கி ஒன்றினுள் புகுந்து 6 கோடி பெறுமதியான தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடி சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் 500 வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், கத்திய சுத்தியல் மற்றும் அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்பட பல பொருட்களை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் காவல்துறையினரால் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.